இப்போ வந்து ரெய்கி எனர்ஜின்றது ஹியூமன் பீயிங்ஸ்க்கு மட்டும்தான் வேலை செய்யுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இப்போ சொல்கிறேன் பாருங்க, நம்ம வீட்டில் இருக்க பெட் அனிமல்ஸ்க்கு, நம்ம வீட்டில் வளர்த்துற செடிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் அழகாக ரெய்கி கொடுக்கலாம். அந்த மாற்றங்களெல்லாம் வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பார்ப்பீங்க. இப்போ வீட்டில் வந்து இதெல்லாம் வந்து என்கிட்ட கிளாஸில் இருக்கவங்க அவங்க வந்து எனக்கு கொடுக்குற ரெஸ்பான்சஸ் தான். எனக்கு தெரியும் இது கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் கொடுக்கணும். பட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணிட்டு சொல்கிறாங்க பாருங்கள், அதுதான் அல்டிமேட்டான சேஞ்ச். இப்போ உங்களோட வீட்டில் வந்து செடிகளே இருக்குது, அடிக்கடி வந்து காஞ்சு போயிட்டே இருக்குது. ஒரு செடி மட்டும் நல்லா வருது, இன்னொரு ஒரு நாலு செடி வந்து காஞ்சு காஞ்சு போகுது, பூவே பூக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல எல்லாம் நீங்கள் அந்த செடிக்கு ரெய்க்கி கொடுத்துட்டு வாங்க. வீட்டில் ரொம்ப அழகாக மாற்றங்கள் ஒரு நீங்கள் ஒரு டென் டேஸ் கொடுத்தீங்கன்னாலே போதும், நல்ல பிரைட்டான அந்த செடி வளர்ந்துட்டு இருக்கிறத பார்ப்பீங்க. அதே மாதிரி பெட் அனிமல்ஸ், டாக் இருக்குது, கேட் இருக்குது, ஃபிஷ் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அழகாக வந்து ரெய்க்கி கொடுக்கலாம். அந்த அந்த மாதிரி பெட் அனிமல்ஸ்க்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்களே வீட்டிலேயே ரெய்க்கி கொடுக்கலாம். அந்த மாற்றங்கள் நல்லா பார்ப்பீங்க. ஓகே, நீங்கள் ரெய்க்கி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக எனர்ஜியும் சென்ஸ் பண்ண முடியும் உங்களால். கிளாஸ்லேயே நீங்கள் எந்த ஊர்லேருந்து வேணாலும் கற்றுக்கலாம். Thank you.